முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை கேட்டு முடித்த மறுநொடியே உனக்கு ஒரு அதிசயம் நிகழப்போகின்றது தங்கமே. உன்னுடைய லட்சியத்தை நீ அடைய செயல்படும் பொழுது நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் துவண்டு போகாதே. எதிர்த்து நம்பிக்கையோடு போராடு செல்லமே. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு ஒரு முடிவே இல்லை. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ விரும்பும் லட்சியத்தை உன்னால் அடைய முடியும். அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வா செல்லமே. கவலை எதற்காக? எதற்காக உனக்கு இந்த பயம்? அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து உன்னுடைய லட்சிய பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியில் இருந்து யாரும் தப்புவதே இல்லை. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் நீ மிகவும் சோர்ந்து விடுகின்றாய். நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் மூழ்கி கூட இருக்கலாம். துக்கமும் வேதனையும் கண்ணீருமாய் படுகுழியில் அமிழ்ந்து போய் இருக்கலாம். வருத்தப்படாதே செல்லமே. பொறுமையை கடைப்பிடி, கவலையை விட்டொழி, அமைதியாக இரு. உனது துக்க நாட்கள் அனைத்தும் முடிந்து போய்விட்டது. விரைவில் அனைத்து இன்பங்களையும் நீ பெறப்போகின்றாய். உனது வேண்டுதல்கள் எனது செவிகளில் கேட்டுவிட்டன. அது நிறைவேறியே தீரும். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி தரப்போகின்றேன் செல்லமே. நம்பிக்கையோடு பொறுமையுடனும் கோபம் தவிர்த்து நில். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றே உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். இது உன் அப்பன் முருகன் மீது சத்தியம். ஓம் முருகா.